Hi, I'm Shyam Sekhar, and I'm going to talk to you on your journey towards financial freedom. Since twenty fifteen, we have been running a mass movement of financial inclusion. Everybody is getting financialized. We have a bank account, you get insured, you start investing in mutual funds, you see opportunities across the spectrum. But just seeing opportunities is not enough. You need to make the most of it. How many of you have seen people who have grown from nothing to one crore of financial wealth within a decade? You don't see too many people, but the opportunity is ahead of you. Every one of you can think of reaching the magic milestone of one crore. You know something? Only three percent of Indians currently own financial assets more than one crore. So if you get there, you are a part of a select set of Indians who are high achievers and who know how to turn their achievements into financial wealth. I'm going to take you on this journey on twenty-third August in a short webinar. Register right away and join us on this journey towards one crore, which we think is your first big step towards bigger wealth creation. So be there, join us, and let's talk. Financial freedom யாருக்கு? முதல்ல ஃபைனான்சியல் ஃப்ரீடம்னா என்ன? நாளையிலேருந்து எதுவுமே செய்ய வேணாம், போகிறோம், ஆட்டத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நாளையிலேருந்து நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், Business பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு உங்ககிட்ட பணம் சேர்ந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை ஒருத்தர் அடைஞ்சிட்டாருனாக்கா அவங்க ஃபைனான்சியல் ஃப்ரீடமை ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை ஒருத்தர் ரீச் பண்ண எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, தோராயமாக பதினஞ்சு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் அந்த Financial Freedom மேலும் மேலும் வளர்ந்து அவங்கள ஒரு ரொம்ப நல்ல இடத்துக்கு கொண்டு போய் வச்சிரும். ஸோ இது ஒரு டுவெண்ட்டி இயர் ஜேர்னி அப்படின்னு நிச்சயமாக நான் சொல்லுவேன்.
ஏன் இந்த ஜேர்னியை சுருக்க முடியாதா அப்படின்னு கேள்வியை கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக முடியும். ப்ரொவைடட் நீங்கள் ரொம்ப லக்கியாக இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப்பில் வேலை பண்ணியிருக்கணும், அந்த ஸ்டார்ட் அப் உங்களுக்கு ஷேர்ஸ் கொடுத்துருக்கணும், அந்த ஷேர்ஸ் ஒரு மிகப்பெரிய மதிப்புக்கு விற்கப்பட்டிருந்தால் Financial Freedom உங்களுக்கு வந்துடும். இந்தியாவில் பெங்களூரில் என்விடியாவில் வேலை செஞ்ச எத்தனையோ பேர் இன்றைக்கி ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமை ரொம்ப சீக்கிரமாக ரீச் பண்ணிட்டாங்க. அவங்க லைஃப்பில் எதிர்பார்த்ததை விட வேகமாக ரீச் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஈசாப்ஸ் கிடச்சிது, அதை விற்றாங்க, பணமாச்சு. பட் எல்லாருக்கும் அந்த லக் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கே தெரியும். சரி, நமக்கு அந்த அளவுக்கு ஒரு லக்கி லைஃப் அமையலைன்னா கூட நமக்கு தேவையான ஃப்ரீடமை நம்மளே உருவாக்க முடியுமானாக்கா நிச்சயமாக முடியும். That's the good news. So இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு இந்த ஒரு குட் நியூஸை எப்படி நம்ம லைஃபுக்குள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பேசுவோம். என் பார்வையில் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமை சீக்கிரம் அடையணும்னாக்கா சில விஷயங்கள் அத்தியாவசியம், தவிர்க்க முடியாதவை. இது இல்லைன்னா Financial Freedom வராது. First, high saving rate. யாரெல்லாம் தங்க மொத்த வருமானத்தில் அதிக பணத்தை சேவ் பண்ணிட்டு குறைவான பணத்தில் வாழுறாங்களோ அவங்க தான் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமை சீக்கிரம் அடைய முடியும். நம்பர்ஸில் சொல்லுங்கள், நூறுரூபா ஏர்னிங்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணால் ஹை சேவிங் ரேட்? என்னை பொறுத்த வரைக்கும் நூறுரூபா ஏர்ன் பண்ணாக்கா நாற்பதுலேருந்து அறுபது ரூபாங்கிறது ஹை சேவிங் ரேட். அதுக்கு கீழே வரதெல்லாம் நாற்பதுலேருந்து முப்பது ரூபா சேவ் பண்ணிங்கன்னா மாடரேட் சேவிங் ரேட், முப்பது ரூபாலேருந்து இருபது ரூபா சேவ் பண்ணிங்கன்னா குட் சேவிங் ரேட், இருபது கீழே சேவ் பண்ணிங்கன்னா லிட்டில் லெஸ் தென் குட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்கள் வருமானத்தில் நீங்கள் ஹை சேவிங் ரேட்டை மெயின்டைன் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு Financial Freedom சீக்கிரம் வரும். ஆனால் நிறைய பேர் ஹை சேவிங் ரேட்டு வச்சு கூட ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமை அச்சீவே பண்ணலை அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுபவம். ஏன் தெரியுமா? அந்த சேவிங்கை அவங்க இன்வெஸ்ட் பண்ண விதம் அப்படி. நல்ல சேவிங் ரேட் இருக்கும், ஆனால் வெரி புவர் இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் இருக்கும். ஸோ குட் இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ்ங்கிறது ரெண்டாவது அத்தியாவசியம். நல்ல முதலீட்டு தேர்வுகளை செய்யணும். அந்த தேர்வுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் டபுள் டிஜிட்ல இருக்கணும், அதுக்கு மேலேயும் இருக்கணும். சிம்பிளான ஒரு விஷயம், எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் வந்ததுன்னா உங்கள் பணம் ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மடங்கு ஆகும்.
ஸோ இருபது வருஷம் நீங்கள் பணத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிங்கன்னா இருபது வருஷம் கழித்து உங்களுடைய பணம் எத்தனை வாட்டி டபுள் ஆகும்? ஏழு வருஷத்தில் ஒரு தடவை, பதினாலு வருஷத்தில் அது நாலு மடங்காகும், இருபத்தி ஒரு வருஷத்தில் அது எட்டு மடங்காகும். இதே உங்களால் எயிட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எங்களுடைய அனுபவத்தில் இது சாத்தியமாயிருக்கு. For a very long period of time you manage that. ப்ரொஃபஷ்னலாக invest பண்ணும்போது இதை பண்ண முடிஞ்சிருக்கு. அப்போ எயிட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் ஒருத்தர் எடுக்கிறாருனாக்கா எவ்ரி ஃபோர் இயர்ஸ் உங்கள் பணம் டபுள் ஆகுது. ஸோ நாலு வருஷத்தில் ஒரு தடவை டபுள் ஆகுது, எட்டு வருஷத்தில் நாலு மடங்கு ஆகிடுது, பன்னிரெண்டு வருஷத்தில் எட்டு மடங்கு ஆகிடுது, பதினாறு வருஷத்தில் பதினாறு மடங்கு ஆகிடுது, அண்ட் இருபது வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு மடங்கு ஆகிடுது. ஸோ டென் பர்சன்ட் ரிட்டர்ன் பண்ணுறவனுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் பண்ணவனுக்கும் இதான் வித்தியாசம். ஒருத்தர் தன்னுடைய பணத்தை கிட்டத்தட்ட எட்டு ரூபாய் ஆக்குறாரு ஒரு ரூபாயை, இன்னொருத்தர் முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஆக்குறாரு. அப்போ யாருக்கு நிதி சுதந்திரம் கிடைக்கும்? Who can be financially free? Who achieves financial freedom? Naturally the guy who makes thirty two rupees out of his one rupee by making a eighteen percent return, அவருக்கு தான் Financial Freedom வரப்போகுது. வேறஸ் அதே சேமிப்பு செஞ்ச இன்னொரு நபருக்கு அது எளிதில் கிடைக்காது. இந்த கணக்கு நீங்கள் ஒரு ஸ்டார்டிங் கேபிட்டல் போடுறீங்க, அதுக்கப்புறம் எதுவும் செய்யலை அப்படின்ற ஒரு அசம்ஷன்ஸில் சொல்லப்பட்ட ஒன்று. பட் அது அப்படி இல்லை. வருஷா வருஷம் நீங்கள் சேமிக்க போகிறீங்க. ஸ்டார்டிங் கேபிட்டல் இருக்குது, வருஷா வருஷம் நீங்கள் சேமிக்க போகிறீங்க. உங்கள் சேமிப்பு வளரப்போகுது, உங்களுடைய வருமானம் வளரப்போகிறது. வருமானம் வளரும் போது சேமிப்பு வருமான வளர்ச்சியை விட அதிகமாக வளரணும். இது ஃபைனான்சியல் ஃப்ரீடம்க்கு அத்தியாவசியம். எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் நூறுரூவா சம்பாதிக்கும் போது இருபது ரூபா தான் உங்களால் சம்பாதிக்க முடியுது. உதாரணத்துக்கு உங்கள் வருமானம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும்போது உங்களால் ஐயாயிரம் ரூபாய் தான் சேமிக்க முடியுது. ஆனால் உங்கள் வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்போது நீங்கள் பத்தாயிரம் சேவ் பண்ணுறதில்ல, நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் சேவ் பண்ணுறீங்க. உங்களால் பண்ண முடியுது. அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுடைய வருமானம் வளர்ச்சி காணக்கூடிய ஒன்று, உங்களுடைய சேமிப்பு அதைவிட வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒன்று. உங்களுடைய முதலீடு வருமான வளர்ச்சியை விட கணிசமாக அதிகமாக வளர வேண்டிய ஒன்று, வளரக்கூடிய ஒன்று.
ஸோ நம்ம சேவிங்ஸ் ரேட்டை பற்றி பேசினோம், அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸாக மாற்றணுன்றதை பற்றி பேசினோம். எப்படி வருமானம் வளர்கிறதோ அது வளரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் குரோத் ரேட் அதிகமாக இருக்கணும். இது மூணாவது. இந்த மூணும் யார் செய்கிறாங்களோ அவங்க வண்டி ஃபைனான்சியல் ஃப்ரீடமை நோக்கி வந்தே பாரத் மாதிரி போயிட்டுருக்கும். மற்றவங்களுக்கு பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி நின்று நின்று போயிட்டுருக்கும். இதில் இன்னொரு ஆஸ்பெக்டையும் நான் உள்ளே கொண்டு வர விரும்புகிறேன். அது என்னென்னா, முதலீட்டு வாழ்க்கையில் தவறுகளை தவிர்ப்பது அப்படிங்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று. அவாய்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் மிஸ்டேக்ஸ் ஃபைனான்சியல் ஃப்ரீடமை சீக்கிரம் ரீச் பண்ணுறதுக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. ஏன்னா ஒரு தப்பு பண்ணால் அந்த தப்புலேருந்து மீண்டு வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகின்றன. Any investment decision which is a wrong decision will take long time to recover from. சில நேரங்களில் அந்த டெசிஷனில் பர்மனன்ட் லாஸ் வந்துருச்சுன்னா உங்களால் மீளவே முடியாது. வேற இடத்துல சம்பாதிச்சு தான் அந்த லாஸை நீங்கள் காம்பன்சேட் பண்ணி ஆகணும். அங்கேயும் கால இழப்பு ரொம்ப அதிகம். சில நேரங்கள் நீங்கள் பணத்தை கொண்டு போய் அவசரமாக ஒரு பிளாட்டில் போடுறீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த பிளாட் அதே விலையில் இருக்குது, லாஸ் ஆஃப் டைம் இருக்குது. அஞ்சு வருஷத்தில் இந்த பணம் அடைந்திருக்க வேண்டிய வளர்ச்சியை அடைய தவறி விட்டீர்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை ஃபெயில் பண்ணிடுச்சு. அப்போ நீங்கள் மறுபடியும் வேற ஒரு இடத்துல அந்த பணத்தை வெளியே எடுத்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல இந்த வளர்ச்சியை நீங்கள் கொண்டு வரணும். So investment mistakes cost time, they cost money. ரெண்டு விஷயமும், கால இழப்பு, பண இழப்பு, இந்த ரெண்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் மிஸ்டேக்ஸ்னால வரதுனால இந்த ரெண்டு விஷயங்களும் சேர்ந்து நமக்கு நிதி சுதந்திரம் கிடைக்காம செஞ்சிரும், அல்லது காலத்தை மீறி தான் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்மளை கொண்டு போய் விட்டுரும். இதை ஒவ்வொருத்தரும் இந்த நாளில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா தப்பு செய்யக்கூடாது முதலீட்டில் அப்படின்ற ஃபஸ்ட்டு ரெசல்யூஷனை நீங்கள் எடுப்பீங்க. அதை எடுக்கும்போதே நீங்கள் நிறைய டைம் கெயின் பண்ணுறீங்க, பணம் இழப்பை நிறுத்துகிறீர்கள். இன்வெஸ்ட்மெண்ட் மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கணுங்கிறத உணர்ந்த நபர் இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னாக்கா, வருமானம் வளரும் போதெல்லாம் தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரேட், அதாவது என் வருமானம் நூறு இருக்குது, என் வருமானம் இரநூறு ஆகும்போது என்னுடைய சேமிப்பு முதல்ல இருபது ரூபா இருந்ததுன்னா நாற்பது ரூபா ஆகாது, அதை விட கணிசமாக அதிகமாகும், எண்பது ரூபா கூட ஆகலாம். ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் குரோத் ரேட்டை அதிகப்படுத்துறது இது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் ஃபார் Financial Freedom. அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸை சரியான இடத்துல வைக்கிறதுங்கிறது. ஸோ எங்கே உங்களுக்கு லாங் டேர்மில் பெட்டர் பெனிஃபிட் வருமோ அந்த சொத்து வகைகளில் அதிக பணத்தை போடுறது அப்படிங்கிற ஒரு பாலிசியை உருவாக்கிக்கிட்டு அதற்கான அட்வைஸ் ப்ராசஸ் எல்லாத்தையும் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணும். உங்கள் லைஃப்பில் அந்த ரெண்டு விஷயங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். சரியான ஆலோசனை, சரியான வழிமுறை, இது ரெண்டும் உங்களோடையே ட்ராவல் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு Financial Freedom சீக்கிரம் கிடைக்கும். லாஸ்ட்டாக நான் சொன்ன முதல் பாயிண்ட்டை மறுபடியும் எம்ஃபசைஸ் பண்ணுறேன். சேவிங்ஸ் ரேட் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அங்கம். நான் இவ்வளோ சம்பாதிச்சா நான் குறைஞ்சபட்சம் இவ்வளோ சேமிப்பேன் அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன். அந்த சேவிங்ஸ் ரேட் வருமானம் வளரும் போது, உங்கள் வருமானம் ரொம்ப வேகமாக வளர்ந்ததுன்னா உங்கள் சேவிங்ஸ் ரேட்டும் வேகமாக வளரணும். இன்ஃபேக்ட் வருமான வளர்ச்சியை விட சேவிங்ஸ் ரேட் இன்னும் வேகமாக வளரக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய வருமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய பணம் மொத்தமும் நமக்கு தேவையில்லை. அதில் ஒரு சிறு பகுதியை நம்ம செலவுக்கு வச்சுக்கிட்டா கூட போதும். நிறைய பேர் இந்தியாவில் ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலைக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வருதுன்னு வச்சுப்போம். இதே வேலையை நீங்கள் மிடில் ஈஸ்டில் போய் பண்ணும்போது உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரும். ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது உங்களால் இருபதாயிரம் ரூபா தான் சேமிக்க முடியுது. அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது உங்களால் நாலு லட்ச ரூபா சேமிக்க முடியுது. இந்த மாதிரி லைஃப்பில் ஒரு பாசிட்டிவ் டேர்ன் வரக்கூடிய நபர்கள் அவங்க லைஃப்பில் சேவிங்ஸ் ரேட்டை டக்குன்னு ஏற்றுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ரேட்டை நல்லா தூக்குவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸை கரெக்டாக கொண்டு வருவாங்க. டைம் அண்ட் மணி ரெண்டும் விரயமாகாமல் பார்த்து கொள்வார்கள். அவங்களுக்கு Financial Freedom ரொம்ப சீக்கிரம் வந்துடும். ப்ராப்ளி எட்டு பத்து வருஷத்தில் கூட அச்சீவ் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து Financial Freedom நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். ஐயோ நான் அந்த இடத்துல இல்லையே, எனக்கு இவ்வளோ வருமானம் இல்லையேன்ற வருத்தமெல்லாம் வேணாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக பண்ணுறது இன்னைக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய ரெசல்யூஷன். நாளைக்கு உங்களுடைய லைஃப் பெட்டர் ஆகும்போது அந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனையும் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியும் இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸையும் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் வளரும்போது, உங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் வளரும்போது, உங்களுடைய இன்கம் வளரும்போது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சும் வளர வேண்டும், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சைஸும் வளரணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் குரோத் நல்லா இருக்கணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் சரியாக இருக்கணும். இதெல்லாம் நடந்தால் உங்களுக்கும் Financial Freedom வரவேண்டிய நேரத்தை விட விரைவில் வந்து சேரும். ஸோ என் சம்பளம் அஞ்சு மடங்கு ஆகலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது அவசியம் இல்லை. என் சம்பள வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி என் லைஃப்பை நான் ஃபார்ம் பண்ணிக்கிறேன்றது உங்களுடைய உறுதிமொழியாக இருக்க வேண்டும். ஸோ இது வரைக்கும் நம்ம பேசுனதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? நம்ம ரெண்டு வகையான நபர்களை பற்றி பேசணும். ஒருத்தர் சடனாக பயங்கர வளர்ச்சியை வருமானத்தில் காணக்கூடியவர், இன்னொருத்தர் ஸ்டெடியான வளர்ச்சியை காணக்கூடியவர். இவங்க ரெண்டு பேருக்குமே Financial Freedom கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க வேண்டிய குட் நியூஸ். இந்த நாளில் இந்த நியூஸை நீங்கள் எப்படி உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து உங்கள் லைஃப்பை மாற்ற போகிறீங்க? Okay, that is the question. எப்படி மாற்றணும் அப்படின்ற கேள்வி நான் எழுப்பிட்டேன். விடையை நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா அதை பற்றி இன்னும் தொடர்ந்து பேசணும்னா கீழே இருக்கிற லிங்க்கில் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா இன்றிலிருந்து நாம் உங்களுடைய ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமை பற்றி இன்னும் ஃபோக்கஸோடையும் தெளிவோடையும் பேசி இணைந்து பயணிக்கலாம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.